சொல்லுங்க ஐயா, உங்களுடைய முழு பேர் என்னங்க ஐயா?
என்னுடைய பெயர் வந்து ஸ்ரீ ராமகுருச்சந்திர சுவாமிகள்.
ஆ, எத்தனை வருஷம் இந்த ஆன்மீகத்துல உங்களுடைய பயணம்?
ஆன்மீக கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிறது.
நாற்பத்தி ரெண்டு வருஷமா இந்த ஆன்மீகத்துல இருக்கு
நாற்பத்தி ரெண்டு வருஷம் அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறேன் நான். வந்து
ஐயா. இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி சக்திகள்லாம் உணர தெரியும்? நல்லதா கெட்டதா?
என் நல்ல சக்தியும் உணர செய்யும், கெட்ட சக்திகளும் உணர செய்யும்.
ஆ,
என்னிடம் வந்து நேரில் வந்து பார்க்கிறவங்களுக்கு என்ன சக்தி வேலை செய்கிறது, தீய சக்தி வேலை செய்கிறதா, நல்ல சக்தி வேலை செய்கிறதா என்று பார்த்தவுடன் நான் சொல்லிவிடுவேன்.
அதாவது ஒருத்தருக்கு நல்ல சக்தி இருக்கா இல்ல தீய சக்தி இருக்கான்னு.
ஆமா, சொல்லிவிடுவேன்.
இந்த உலகத்துல கஷ்டப்படாம ஒரு ஆத்மா வந்து வாழ முடியுமா?
கஷ்டப்படாமல் ஒரு ஆத்மா வந்து வாழ முடியாது.
ஆ ஆ
கஷ்டப்பட்டு தான் ஆகணும். எதுக்கு எந்த கஷ்டப்படாத ஒரு எந்த ஒரு வேலையும் நிரந்தரமாக இருக்கிறது கிடையாது.
ம் ம்.
நிரந்தரமான தீர்வு கிடைக்கும் என்றால் அதுக்கு உண்டான ஒரு வேலைகள் செய்துதான் நாம இந்த பலனை அடைய முடியும்.
ஆ ஆ. கஷ்டப்படாம வாழ்க்கை வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லையா
வாய்ப்பே கிடையாது. கஷ்டப்படாம வாழ்க்கை வாழுதுனாக்க தாயின் கருவறையிலிருந்து வளரும் வரை, தாயின் அரவணைப்பில் இருக்கிற வரைக்கும் தான் கஷ்டப்படாமல் தாய் காப்பாற்றுவார். அதன் பிறகுதான் அதன் பிறகு நாம் செய்ய வேண்டியது காரியங்கள் பண்ண வேண்டியது இருக்குது.
ஐயா? இப்போ பொதுவா வந்து ஒரு ஆத்மாவுடைய ஆயுள் காலத்தை சொல்ல முடியுமா?
ஒரு ஆத்மா என்றால் தாயின் கருவறையில் இருக்கும் போது நிர்ணயிக்கப்பட்டதுதான் ஒரு ஆத்மாவின் வாழ்க்கை. சிலர் பிறந்த உடனே இறந்து விடுகிறார்கள், சிலர் பிறந்த ஒரு இரண்டு மாதத்தில் இறந்து விடுகிறார்கள், சிலர் பிறந்து ஏழு மாதத்தில் இறந்து விடுகிறார்கள், சிலர் பேர் ஏழு வருடங்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு வாரங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், மீண்டும் ஒரு எண்பது ஆண்டுகள், நூத்தி இருபது ஆண்டுகள் வரைக்கும் வாழக்கூடிய ஆத்மா நாம இணைத்து செய்ய வேண்டியதில்லை.
ம்.
இது கர்மாக்கள் நிர்ணயிக்கப்படுகிறது.
ஐயா, இப்போ இந்த உலகத்துல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பிரச்சனைகள் தொடங்குதா இல்ல கல்யாணம் ஆ, பண்றதுக்கு முன்னாடி பிரச்சனைகள் தொடங்குதா?
அதாவது அவங்களுடைய கர்ம வினைகள் தான் தொடர்கிறது.
ம்.
கர்மா கல்யாணம்ன்றது அது வேற, இந்த கர்மாக்கள்ன்றது வேற. பிறந்த உடனே கர்மாக்கள் நாம செய்து விடுகிறது, நாம் பண்ணுகிறோம், அதற்காகத்தான் நாம் பண்ணுகிறோம், இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ.
வந்து கர்மாவை வந்து யாரும் வந்து தடை செய்ய முடியாது, அதை எடுத்து போக முடியாது.
ம் ம் ம்.
கர்மாவை தடை செய்யலாம், பாதுகாக்கலாம். பாதுகாத்தால் கூட உங்களுக்கு ஒரு நூறு பர்சன்ட்ல இருந்து ஒரு எண்பது பர்சன்ட் வரைக்கும் தான் நாம வந்து கொண்டோம். இருபது பர்சன்ட் நாம வந்து தொடங்கி கொண்டிய கர்மாக்களை நம்ம கழித்து தான் ஆகணும். அவங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மற்றும் அவர்களை செய்யக்கூடிய காரியங்கள் கர்மாக்கள் தான் கொண்டு போயிருது. இதை அவர்கள் உணர்ந்தார்கள் என்றால் அவங்களுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். வந்து
ஐயா, இப்ப உங்களை சாமியாருன்னு சொல்றாங்களா, யோகின்றாங்களா, சித்தர்ன்றாங்களா, என்ன சொல்லி உங்களை கூப்பிடுறாங்க? ஐயான்றாங்களா?
எனக்கு இப்போ வந்து என்ன பாபாஜி, சாமிஜி, சித்தர் இருக்காரா அப்படி என்று தான் என்னை வந்து அழைக்கிறார்கள்.
இப்போ உங்களுடைய சக்தியை கொண்டு இத்தனை வருஷத்துல என்ன விஷயங்களை ஒருத்தர் மனுஷன்கிட்ட இருந்து நீங்க கிளியர் பண்ண முடியும்?
वृक्षोदक बिल्वः तस्य फल। தபசானதந்த மாயாந்த.
இப்போ என்னுடைய சக்தியில் நிறைய காரியங்கள் நான் வந்து செய்து கொண்டு வருகிறேன்.
ஆ
அதாவது இப்ப நீங்கள் வந்து ஏதாவது ஒரு காரியங்கள் என்னுடைய அணுகினாலுக்கா அந்த அணுகுமுறை வந்து உங்களுக்கு பார்த்த உடனே சொல்ல முடியும், பார்த்த உடனே அவங்களுக்கு தீர்வு சொல்ல முடியும், பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன காரியங்கள் வேண்டும் என்றாலும் உடனே தீர்வு செய்து நான் உங்களுக்காக நான்
ஐயா, இப்போ உங்களுடைய வாழ்நாள்ல எத்தனையோ பேருடைய மனிதர்களுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கீங்களா எப்படி?
மாற்றிய நிறைய மாற்றி இருக்கிறேன் நான்.
ஆ
அதுக்கு சாட்சிகள் உண்டு, எல்லாமே உண்டு.
ஆ
அந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் வந்து எத்தனையோ பேர்
ஐயா, இப்ப ஒருத்தர் சாவணும்னு முடிவு பண்ணிட்டு வர்றாங்க உங்க கையில, ஐயா கடைசியா உங்களை பாக்கிறதுக்கு வந்தான் அப்படின்னு, அப்ப ஏதாவது அவங்கள காப்பாத்த வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறது. காப்பாற்றக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் என்னிடம் வந்து அடைக்கலம் வந்து சொல்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு நிவர்த்தி செய்து அவங்களுக்கு அனுப்பணும்.
இப்ப வேடந்தாங்கல் பொறுத்தவரையில இந்த இடத்த நீங்க தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்?
இந்த வேடந்தாங்கலுக்கு வருவதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இடங்கள் நான் சுற்றி வந்து விட்டேன்.
ஆ
இந்த வேடந்தான் எந்த இடமும் இதோட ஒரு மூணு பாபா கோயிலும் கட்டி விட்டேன் நான்.
ம்
அதுக்கு நீங்களே சாட்சி. இச்சிப்புத்தூருக்கு வந்திருக்கிறீர்கள், அதுக்கு சாட்சி உண்டு.
ம்
அப்புறம் வளசரவாக்கம் வந்திருக்கிறார்கள், அதுக்கும் ஒரு நீங்களே தான் சாட்சி வந்து நான் வந்து இது நீங்கள் என்னுடன் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஆண்டுகளை பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். வந்து
ம் இல்லைங்க ஐயா, இப்ப அத்தனை இடத்தை விட்டு இங்க நீங்க தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல என்ன வைப்ரேஷன் இருக்கு?
இந்த வைப்ரேஷன் பாபா வந்து என்னை அழைத்து கொண்டு இங்கே விட்டு விட்டார்.
ம்
இந்த இடத்துல தான் நீ செய்ய வேண்டும். நாங்கள் பாபா கோயில் என்று கட்டுறதுக்கு வரவில்லை. பாபா பால் Kamadhenu green dairy farming private limited கம்பெனிக்காக மாடு வாங்கவும் பண்ணைக்காக தான் இங்கே வந்தோம்.
ம்
அது வந்த இடத்தில் வந்து சில பிரச்சனைகளால அதை தவிர்த்து விட்டு பாபா கோயிலை கட்டி அவரே இங்கே குடியேறிவிட்டார். ஆசிரமம் நடத்தி வருகிறோம். மற்ற
பதினெட்டு சித்தர்களுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்புங்க ஐயா?
பதினெட்டு சித்தர்கள் என்று ஜீவ அதாவது கிட்டத்தட்ட காலங்காலமாக ஐந்தாறு ஆண்டுகள் முன்னாடியே சித்தர்கள் உருவான காலங்கள் வந்து சித்தர்கள் தான் ஒவ்வொருத்தரையும் சிவனை வழிபாடு செய்ய சொல்லி கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு ஆத்மாவை சொல்லி சொல்லி கொடுக்கிறார், இப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று சித்தர்கள் நிர்ணயிக்கப்பட்டது தான் வாழ்க்கை முறைகள். அவர்கள் இன்றி எந்த ஒரு அணுவும் அசையாது. சித்தர்களை வந்து உங்களுக்கு நீங்கள் ஜீவ சமாதி வந்தால் உங்களுக்கு நினைத்தவுடன் சித்தர்கள் தோன்றி காட்சி கொடுப்பார்கள். அதற்கும் சில மந்திரங்கள் உண்டு. அந்த மந்திரங்களை சொல்லி அழைக்கும் போது கண்டிப்பாக அவர் காட்சி கொடுத்து உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பார். அதன் மூலமாக செய்வார்.
இங்கே யாரெல்லாம் வரலாம், யாருக்கெல்லாம் இங்க வந்தா தீர்வு கிடைக்கும்?
இங்கே அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு உண்டு. இங்கே வந்து தீராத நோயை வந்து நாங்கள் வந்து இங்கே சித்த வைத்திய வைத்தியசாலை மூலிகை வைத்தியம் கொண்டு நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். நிறைய காரியங்கள் வந்து மிராக்கள் செய்து கொண்டு வருகிறோம். அதுக்கு வந்து நிறைய இங்கேயே இருக்காங்க சாட்சிகள் உண்டு. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை என்றாலும் உடனே வந்து நாங்கள் மருந்து கொடுத்து அதை அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்வார் என்றால் புத்துணர்வு கொடுத்து அவங்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி கொடுத்து உள்ளாங்க. வந்து
இப்போ இங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாறுமா?
ஆறுமா நீங்கள் எங்களை பார்க்கறதே ஒரு அதிசயம். நீங்கள் வந்தால் தான் நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் நீங்களே வந்து எங்களுக்குடைய அதை சொல்லுவார் என்றால்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டங்கள் இந்த இடத்துக்கு போ இந்த இடத்துக்கு போன்று அவர்களே உணர்வார்கள். அந்த உணர்வு போடும்போது எங்க வரும்போது நாங்கள் அதனை வந்து சீர்திருத்தி அவங்களுடைய வாழ்க்கை பயனை மாற்றி கொடுக்கிறோம்.
இப்போ இந்த இடத்துல வந்து பல சித்தர்களுடைய நடமாட்டம் உண்டா?
கண்டிப்பாக அது உண்டு. இரவு பன்னெண்டு மணிக்கு மேல வந்தா இங்க வந்து எல்லா ஒலி சத்தங்கள் கேட்கும்.
ம் ம்
சித்தர்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள் மற்றும் இந்த கிராம தேவதைகளும் போய் கொண்டு வருகிறார்கள். அனைத்தும் போட்டீங்கன்னால இந்த இடத்தில் நடமாட்டங்கள் அனைத்தும் இங்கே இருக்கிறது. வந்து
பாவ ஆத்மான்னா யாரு, புனித ஆத்மான்னா யாருங்க ஐயா?
பாபா ஆத்மா வந்து என்னன்னாக்கா ஒரு
இல்ல, பாவ ஆத்மா என்பது என்ன, புனித ஆத்மா என்றால் என்ன?
பாவ ஆத்மா, புனித ஆத்மா வந்து என்னது, நம்மளை நம்மளையே வந்து சீர்திருத்துக்குள்ள தான் புனித ஆத்மாவுக்குள்ள போக முடியும். நாம் பிறக்கும் போதே பாவ புண்ணியங்கள் ஏற்ற மாதிரி தான் நாம் போக முடியும். நாம் பிறக்கும் போதே பாவத்துக்காக தான் பிறக்கிறோம். அதை சீர்திருத்தி அது பண்ணும்போது புண்ணிய ஆத்மாக்க மாற்றக்கூடிய வந்து வல்லமை வந்து ஒருவருடைய என்ன சொல்வார்கள் என்றால் தாய் தந்தர்கள் அவர் முன்னோர்கள் செய்த கர்ம வினையினால் தான் அவங்க ஒரு பிறப்பு உருவாகிறது. வந்து
பொய்யே சொல்லாம ஒரு மனுஷன் வாழ்நாள்ல கடக்க முடியுமா?
பொய் எதற்கு எடுத்தாலும் பொய் சொல்வது ஒரு வாழ்க்கை அல்ல. அது சில காரியங்களுக்கு ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் என்று சொல்வார்கள். ஒரு காப்பாற்ற வேண்டும், ஒரு மருந்து சாப்பிட்டு புடிவாதம் குழந்தை போடணும், அதுக்கு பொய் சொல்லி தான் மருந்து கொடுக்க முடியும். ஒரு கசப்பு வேணா மருந்தை குழந்தைக்கு வந்து கூட்ட ச ஊட்டாது. இது வந்து தாயே இது சாப்பிடு, அம்மா தாயே இது தேனு அப்படின்னு சொல்லி நாம தான் அதுக்கு வந்து இது சொல்ல முடியும். வந்து அது அந்த இது கசப்பான மருந்தா இருந்தாலும் சரி மற்ற இனிப்பா இருந்தாலும் சரி நாம் சொல்லக்கூடிய வாய்ப்பு நிறையா உண்டு.
ஐயா, நீங்க உங்களுடைய குருநாதரா யாரா நினைக்கிறீங்க? யாரார்கிட்ட எல்லாம் தீட்சை வாங்கிறீங்க?
நான் முதல்ல வந்து நான் ஸ்ரீலங்காவில் வந்து தீட்சை எடுத்தவன். ஸ்ரீ நம்பூதிரி நாதே நாராயண நம்பூதிரிகள் இருக்கிறார்கள். அவர்களிடம் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் பயிற்சி பெற்று தீட்சை எடுத்து என்னுடைய தீட்சை பயிற்சிகள் அனைத்தும் வந்து ஒரு கரடு முரடான தீட்சைகள் வந்து அந்த மூ அதன் மூலமாக தான் நாங்கள் தீட்சையை எடுத்து ஒவ்வொரு காலங்கள் நான் செய்து கொண்டு வருகிறோம். அந்த
நீங்க பாபாவோட பேசக்கூடிய பழக்கம் உண்டு. பாபா கிட்ட எந்த டைம்ல பேசுவீங்க? கஷ்டம் வந்தா பேசுவீங்களா, இஷ்டம் வந்தா பேசுவீங்களா?
பாபா வந்து இஷ்டமும் கஷ்டமும் கிடையாது. நாங்கள் வந்து அந்த பழக்கத்தை உருவாக்கி விட்டோம். இஷ்டம் கஷ்டம் என்று எங்களுக்கு கிடையாது. நினைத்தவுடன் பாபாவும் விநாயகரை விநாயகரை வந்து அவர்களுக்கு வழிபாடு செய்த பிறகு பாபாவையும் முருகனையும் நாங்கள் அழைத்தால் நேரடியாக தோன்றார். அதுக்கும் மந்திரம் உண்டு, முருகன் கூப்பிடுவதற்கும் மந்திரம் உண்டு. அந்த மந்திரத்தை சொல்லி அழைத்தால் யாரு நீங்கள் சொன்னாலும் யார் சொன்னாலும் வருகிறார்கள்.
தியானம்ன்றது இரவுல மட்டும் பண்றதா இல்ல பகல்லையும் பண்றதா?
தியானம் வந்து பண்ணது இரவுலையும் பண்ணலாம்.
ம்.
இரவு வந்து உங்களுக்கு வந்து சரியான நேரம் வரும்போது அதிகாலை ரெண்டுலேருந்து மூணு மணி வந்து, அது இரவு என்று சொல்லலாம், பகல் என்று சொல்லலாம். அந்த காலகட்டங்கள் வந்து தான் உங்களுக்கு வந்து சரியான ஒரு ஆத்மா வந்து எழுந்து மேலே போகிறது.
ஐயா, நீங்க இங்க ஒரு அமைப்பு வச்சிருக்கீங்க, ஒரு ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்டுக்கு என்ன பேரு?
ஸ்ரீ மகாலட்சுமி திருநங்கை சாட்டபிள். திருநங்கைகளுக்காகவும் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம் வந்து.
ம்.
அதற்கு வந்து நான் இங்கே ஒரு மாநில தலைவராகவும் என்னை நியமித்துள்ளார்கள். அதன் மூலமாக நாங்கள் சேவை செய்து கொண்டு வருகிறோம். வந்து திருநங்கைகளை எத்தனையோ திருநங்கைகளுக்காக மறுவா மறுவாழும் மறுவாழ்ச்சி அவர்களுக்கு வீடு கொடுத்து மாடு கொடுத்து எல்லாம் செய்து கொண்டு வருகிறோம். எல்லாம் பண்ணி
இப்போ இங்க வரக்கூடியவர்களுக்கு விபூதி கொடுப்பீங்களா, கனி கொடுப்பீங்களா, எந்திரம் கொடுப்பீங்களா, தாயத்து கொடுப்பீங்களா, தகடு கொடுப்பீங்களா?
நீங்க சொன்ன அனைத்தையும் கொடுப்போம் அவர்கள் விருப்பப்படி.
ம். ம்.
எங்களுக்கு எந்திரம் கொடுங்க, எங்கள் வாழ்க்கையில நாங்கள் சொல்வதை அவங்க ஏற்றுக்கிட்டால் அது கொடுப்போம். இல்லை சில பேருக்கு நீங்க விபூதி கொடுத்து நாங்கள் விபூதியால நாங்கள் இது பண்ணிவிடுவோம், கனி கொடுத்தும் இது பண்ணி விடுவோம். அவர்கள் விரும்பும் முறையில் நாங்கள் செய்து கொடுத்து நினைக்கிறோம்.
ம்.
அவர்கள் என்ன விருப்பத்தோடு வருகிறார்களோ அந்த விருப்பத்தை நாங்கள் பூர்த்தி செய்து கொடுக்கிறோம்.
செங்கல்பட்டுல இருந்து இந்த இடம், நீங்க இருக்கக்கூடிய இடம் எவ்வளவு கிலோமீட்டர் ஐயா?
இருபத்தி நாலு கிலோமீட்டர்,
மதுராந்தகம் எவ்வளவு கிலோமீட்டர்?
பன்னெண்டு கிலோமீட்டர்.
சென்னை எவ்வளவு கிலோமீட்டர்?
சென்னை வந்து சென்னை வேடந்தாங்கல் சென்னை கிலோமீட்டர் வந்து எழுபத்தி நாலு கிலோமீட்டர்.
ஆ, உங்களை எப்பெல்லாம் சந்திக்க வரலாம்?
நீங்கள் ஃபோன் பண்ணணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சந்திக்க வரலாம்.
ஒருவேளை நேர்ல வர முடியாதவர்கள் போன்ல உங்க கையில வாக்கு கேட்கலாமா?
வாக்கு கேட்கலாம், வாட்ஸ்அப்பில் வாக்கு கேட்கலாம்.
ஆ.
வாட்ஸ்அப்பில் நேரடியாக தொடர்பு கொண்டு நிறைய பிரச்சனை சாதித்து உள்ளோம். இதுவரை சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, துபாய் இதில் வந்து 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 உள்ளார்கள். நாங்களும் அதை சென்று தீர்த்து கொடுக்கிறோம். அதற்கும் சாட்சிகள் எல்லாம் உண்டு. எல்லாம்
அதனால வாழ்க்கையில முடியாதவர்களை நீங்க வந்து முயற்சி பண்ணி ஜெயிக்க வைப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இதுல மாற்றமே
தடுமாறுறவங்களை வந்து தடமாறாம காப்பாத்துவீங்க.
கண்டிப்பா
கஷ்டப்படுறவங்களை நீங்க வந்து கஷ்டத்துல இருந்து மீட்டு கொடுப்பீங்க.
கஷ்டத்தை மீட்டு கொடுத்து கண்டிப்பாக மீட்டு கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது பண்ணி செய்யறதுக்கு நாங்கள் வந்து சித்திரை வழிபாடு செய்து நாங்கள் கொண்டு வருகிறோம்.
சிறப்புங்க ஐயா. இந்த அட்ரஸ் கரெக்டா சொல்லுங்க, எந்த இடத்துல இருக்குது நேர்ல வரணும்னா?
இது நேரில் வரும்போது என்னன்னாக்கா செங்கல்பட்டுலேருந்து வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் அருகில் பாபா சித்தரை காண வேண்டும் என்றால் எல்லாரும் சொல்லி சின்ன குளிர்ந்து குழ சொல்லி விடுவார்கள். நம்பரும் சொல்லியிருக்கிறேன். இந்த நம்பர் வந்து nine four zero double two double two one five nine. இந்த நம்பருக்கு அலையுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அனைத்து காரியங்களும் தீர்க்க முடியும்.
இன்னைக்கு என்னென்ன ஃபங்க்ஷன் நடந்தது?
இங்க வந்து ராமநவமி.
ம்.
இந்த ராமநவமி மூலமாக பாபா இன்றைக்கு தான் பிறந்தார். ராமருக்கும் இன்னைக்கு சீதா ராம கல்யாணம் இன்றைக்கு தான் நடந்தது. சீதா ராமநாம கல்யாணம். அதை நாங்களும் ஃபங்க்ஷனாக எடுத்து இங்க அனைத்துடையும் இருந்து ஒரு நாங்களும் அவங்களுக்கு நல்லது செய்து மகிழ்ச்சியில் ஆழ்த்தி உள்ளோம்.